இன்று காலை கவிஞர் நந்தலாலா அவர்கள் மறைந்து விட்டார் என்ற செய்தி இடியென வந்து சேர்ந்தது. ஏற்க முடியாத, நம்ப முடியாத ஒன்று நிகழ்ந்திருக்கின்றது. யாரும் எதிர்பாராத ஒன்று. அவருடைய மறைவு என்பது அவர் சார்ந்திருந்த முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்திற்கு மட்டுமல்ல, தமிழ் இலக்கிய உலகத்திற்கு, தமிழ்நாட்டிற்கு மிகப்பெரிய இழப்பு. மேடை பேச்சுகளிலும் பட்டிமன்றங்களிலும் தனக்கென ஒரு தனியானதோர் முத்திரை பதித்து கொண்டவர் என்பது மட்டுமல்லாமல் ஓய்வில்லாமல் உழைத்தவர். தமிழ் பற்று மிகுந்த அளவிற்கு, எந்த அளவிற்கும் யாராலும் ஈடு கொடுக்க முடியாத அளவிற்கு அழுத்தமான வாதங்களை வைக்கக்கூடியவர். இன்னும் சில நேரங்களில் வரலாற்று நிகழ்வுகளை பல புத்தகங்களிலே கூட பதிவேறாதவற்றை அவர் நினைவு கூர்ந்து சொல்வது என்பது எதிரே அமர்ந்திருப்பவர்களுக்கும் எதிர்கால தலைமுறைக்கும் பயன் தரக்கூடியதாக இருக்கும். என்னுடைய நெருங்கிய நண்பர், நான் ரசித்த விரும்பிய ஒரு நல்ல சொற்பொழிவாளர். எல்லா மேடைகளிலும் அவருடைய குரல் ஒலித்திருக்கிறது. பாகுபாடு கிடையாது, இடதுசாரி சிந்தனையாளர் தான். ஆனால் அவர் பார்வை என்பது பரந்துபட்டதாக இருந்தது. திருச்சியிலே அவரை அடிக்கடி சந்திப்பது வழக்கம், தொலைபேசியிலே பேசுவது வழக்கம். இடையிலே கொஞ்ச நாட்கள் அவரிடமிருந்து பல்வேறு காரணங்களினால், என்னுடைய பணிகளின் காரணமாக அவரோடு தொடர்பு கொள்ள இயலவில்லை, பொது நிகழ்ச்சியிலும் பார்க்க இயலவில்லை. வங்கிகள் தொடர்பாக ஏதாவது ஒரு பிரச்சனை நாடாளுமன்றத்தில் வருகிறது என்றால், நான் காப்பீட்டுத்துறையோ வங்கிகள் தொடர்பாக வந்தால் அவரிடம்தான் பேசுவேன். காரணம், அந்த தொழிற்சங்கத்தை சார்ந்தவர்களோடு அவருக்கு நெருங்கிய ஒரு தொடர்பு உண்டு. பின்னர் அவர்களிடமிருந்து அவர் பெற்றுத் தருகின்ற தரவு எனக்கு நாடாளுமன்றத்தில் உரையாற்றுகிற போது பெரிய அளவில் பயன்பட்டிருக்கின்றது. பின்னர் அவரும் அவரை சார்ந்தவர்களும் எனக்கு அதற்கு நன்றி தெரிவித்திருக்கின்றார்கள். ஆக என்னை அவர் மிகவும் ரசிப்பார், பாராட்டுவார். என்னுடைய பிறந்தநாள் விழாக்களிலே வந்து பல நேரங்களில் உரையாற்றியிருக்கின்றார். என்னுடைய இல்லத்து நிகழ்ச்சிகளிலே வந்து பங்கேற்பது எல்லாவற்றிலும். ஆக ஒரு நெருங்கிய நண்பர், திருச்சியிலே உலவிக் கொண்டிருந்த ஒரு இலக்கிய தென்றல். சற்றேறக்குறைய திருச்சியிலே ஒரு நல்ல சொற்பொழிவாளர்கள் என்பவர்கள் பெரிய அளவில் இருந்து மெல்ல மெல்ல மங்கிவிட்டார்கள். பேராசிரியர் சத்தியசீலன் இருந்தார், அறிவொளி இருந்தார், முனைவர் சேகர் இருந்தார். இப்படி இருந்த அவர்களெல்லாம் இல்லை என்கின்ற இந்த நிலையில் நந்தலாலா என்பவர் அந்த இடைவெளியை நிரப்பிக் கொண்டிருந்த நிலையில் அவரும் இன்றைக்கு மறைந்து விட்டார் என்பது தாங்க முடியாத ஒன்றாக இருக்கிறது. சிலவற்றை ஈடு செய்ய முடியாது, சிலவற்றை சரி செய்யவும் முடியாது. தாங்கிக் கொள்ளுகின்ற மனநிலை தான் வேண்டும். காயங்களை காலம் மட்டும்தான் ஆற்றுமே தவிர ஆறுதல் வார்த்தைகள் என்பவை பெயரளவிற்கு தான். அவரை இழந்து வாடுகின்ற குடும்பத்தினருக்கும் தமிழ் இலக்கிய உலகத்தை சார்ந்தவர்களுக்கும் அவரோடு தொடர்புடைய அனைவருக்கும் நானும் வேதனையில் இருந்தாலும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றேன்.